அன்பர்களே நண்பர்களே அறிஞர் பெருமக்களே சிந்தனையாளர்களே இப்பொழுது நமது பயிற்சி முறையில் ஒரு முக்கியமான பயிற்சியை பற்றி இப்போ சிந்திக்க இருக்கிறோம் சினம் தவிர்த்தல் என்ற தலைப்பில் சினம் என்பது வராதவர்கள் சினத்தை நான் விட்டுட்டேன் என்று சொல்லக்கூடியவர்கள் இல்லைன்னு சொல்லலாம் அந்த மாதிரி சினம் எல்லாருக்கும் இருக்கிறது ஆனால் அந்த சினத்தை ஒழித்து கட்ட வேண்டும் என்ற எண்ணமும் எத்தனையோ பேராண்டை இருக்குது ஆனாலும் அது முடியறதில்லை அது காரணம் என்ன என்றதை நான் தெரிவித்து அந்த சினத்தை அடியோடு தவிர்க்கக்கூடிய ஒரு முறையும் இப்பொழுது நான் சொல்ல இருக்கிறேன் உண்மையிலேயே நல்ல அது அக்கறையோடு நீங்கள் கேட்டு அதைப்படி பின்பற்றி வந்தால் இன்றையிலிருந்து சினத்தை தவிர்த்த வாழ்க்கை பெறலாம் இது உண்மை இது நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான அன்பர்கள் இதை கேட்டு பயின்று எல்லாம் நான் கண்டிருக்கேன் வாழ்க்கையில் அன்பர்களே சினம் என்பதை பற்றி எந்த தத்துவ ஞானியும் அது எடுத்து கூறாதவர்கள் இல்லை அதனுடைய கேடுகளை பற்றி சாதாரணமாகவும் உங்களுக்கெல்லாம் கூட சின எவ்வளவு கொடியது என்றது தெரிந்திருக்கும் இருந்தாலும் அதை பற்றி முழுமையாக சிந்தனை செய்து அதை நாம் சினத்தை தவிர்த்த வாழ்வு வாழ்வை பெறணும் என்ற ஒரு பயிற்சி வேணும் இல்லையா அதற்கு இன்றைக்கு சந்தர்ப்பத்தை நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம் வள்ளுவெருமான் சினத்தை பற்றி ஒரு கவி கொடுத்திருக்கார் சினமெனும் சேர்ந்த அறைக்கொல்லி இனமெனும் ஏம சுடும் என்று கவி சினமெனும் சேர்ந்தாரை கொல்லினா யாரை சினம் சேர்ந்து இருக்கிறதோ அவர்களை அழித்துவிடும் அதுக்கு அடுத்ததுன்னா இனமெனும் ஏம சுடும் இனம் என்றால் உறவு இந்த உறவில் உள்ள பொன் போன்ற என்று சொல்கிறார் ஏமம் என்றால் பொண்ணு பொண்ணு ஏமப்புனை பொன் போன்ற நட்பு எந்த நட்பையும் அது அழித்துவிடும் அப்போ தன்னையும் அழித்துவிடும் தனக்கு ஏற்ற நண்பர்கள் உறவையும் கெடுத்துவிடும் என்றபோது இந்த இரண்டையும் கெட்டு கெடுத்து கொண்ட பிறகு மனிதனுக்கு என்ன இருக்குது வாழ்வு அப்படி சிந்திக்கிற போது நாம் சினத்தை பற்றி தெரிந்து கொண்டு சினத்தை ஒதுக்கித்தான் வைக்க வேண்டும் அதற்கு நாம் ஆராய்ச்சியை தொடங்குவோம் சின எழும்போது என்ன என்ன லட்சணங்கள் என்ன என்ன குறிப்புகள் விளைவுகள் வருதுன்றத முதல்ல நாம் கொள்வோம் முதல்ல அதனுடைய சினத்தினுடைய கேடுகளை தெரிந்த பிறகுதான் அப்புறம் ஆராய்ச்சி செய்து இது தேவையா தேவையில்லையா என்றதுக்கு முடிவெடுத்தால் அந்த முடிவு நிற்கும் அதற்காக தெரிந்து கொள்ள வேண்டும் சினை எழும்போது நம்முடைய ஜீவகாந்த ஓட்டத்தில் எழுந்திருக்கக்கூடிய மன அலை விரைவு அதிகம் அதாவது பதினாலருந்து நாற்பது வரைக்கும் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய சாதாரணமான அலை முப்பது முப்பத்தஞ்சு நாற்ப நாற்பது கூட நெருங்கிடும் நாற்பதுலேயே கொஞ்சம் நேரம் இருக்குதுன்னு வச்சுங்க யார் காயிலும் அதுக்குள்ளே ஹார்ட்டு க்ளோஸ் அந்த நாற்பதுக்கு மேலே போனால் அந்த அளவுக்கு கொண்டு போகும் உணர்ச்சிவயமான எல்லா எண்ணங்களும் அதே போல தான் சினம் கூட அதை அப்படி போகும்போது என்ன ஆகுதுன்னா மனச்சூழல் விரைவு அதிகரிக்க அதிகரிக்க நம்முடைய ஜீவகாந்த சக்தி எக்ஸாஸ்ட் ஆகிடும் அதாவது செலவாயிடும் நமக்கு ஒரு நூறு யூனிட் இருக்குதுன்னு வச்சிங்க நூறு யூனிட்டில் ஒரு சினம் ஏற்பட்டதுன்னா கிட்டத்தட்ட நாற்பது யூனிட்டுக்கு போடுது அப்போ என்ன இருக்குது அறுபது யூனிட் தான் இருக்குது போராது நாற்ப இந்த நூறு யூனிட்டும் இருந்தால் தான் உடல் இயக்கங்கள் எல்லாம் சரியாக எல்லா உறுப்புகளும் சரியாக நடக்கும் மனை இயக்கமும் சரியாக இருக்கும் நினைவு நல்லா இருக்கும் என்ன சிந்தனை செய்யணும் என்றாலும் அந்த சிந்தனைக்குரிய அழுத்தம் வரும் அதனால் மனிதனுக்கு உடனே ஒரு இழப்பு வருது இழப்பு அந்த இழப்பு என்னன்னா இப்போ நூறு இருந்து நாற்பது யூனிட்டுக்கு வந்துடுது போச்சு மிச்சமெல்லாம் அந்த அழுத்தம் போன உடனே இயற்கை என்ன ஆகுது நம்ம உடல்ல தானாகவே அதை உற்பத்தி செய்ய ஆரம்பிக்குது எவ்வளவு எழுந்துட்டும் மனிதன் செய்யக்கூடிய தவறுகளையெல்லாம் இறைவன் திரித்து கொண்டே இருக்கிறான் அதுதான் இறைநிலைக்கும் மனிதனுக்கும் உள்ள தொடர்பு என்ன தவறு செய்தாலும் அந்த தவற்றிலே இருந்து அவனை மீட்டு அதை திருத்தி கொண்டே இருப்பது தான் இறைவனுடைய செயல் அவள் பார்க்குற போது இவன் எழுந்துட்டான் சினங்கொண்டு அதை புதுப்பிக்கணும் அப்போ எப்படி புதுப்பிக்கிறது என்று சொன்னால் இந்த உடலில் உயிர் சக்தி என்று நுண்ணிய பரமாணுக்கள் ஓடிக்கொண்டே இருக்குதே இல்லையே சுற்றி அதுதான் சூக்கும சரீரம்னு சொல்கிறோம் அந்த சூக்கும சரீரம்னா எடுத்து காட்ட முடியாது இல்லை என்று சொல்ல முடியாது அதை தான் சூக்குமம்னு சொல்கிறது அந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத புலனு கெட்டாத ஓடிக்கொண்டே இருக்குது நம்ம உடலில் அதைத்தான் உயிர் என்று சொல்கிறோம் சூக்கும சரீரன்னு சொல்கிறோம் ஹாஸ்டல் பாடின்னு சொல்கிறோம் இந்த ஆஸ்டல் ஹாஸ்டல் பாடியில் ஒவ்வொரு துகளும் விரைவாக சுழந்து கொண்டிருக்கிறதா அந்த சுழற்சியில் இறைவழியானது சூழ்ந்தழுத்தி கொண்டு கொண்டிருக்கிற போது அங்கேருந்து அதனுடைய பிரிக்ஷன் அதாவது உரசல் ஏற்பட்டு அந்த உரசலேருந்து வரக்கூடிய அலைதான் காந்த அலை உடல்ல ஏற்படுற போது ஜீவகாந்தம் என்றும் பிரபஞ்சவெளியில் போது வான் காந்தம்னு சொல்கிறோம் அந்த காந்தாலை தான் எந்த இடத்துலையும் உருவங்களாக அதாவது அழுத்தமாக ஒளியாக ஒலியாக சுவையாக மனமாக மாறி கொண்டே இருக்கிறது அதே போல் நம்ம உடல்லையும் அப்படி மாறிக்கொண்டு இருக்கிறது இப்போ அந்த சுழற்சியை அதிகரித்தால் தான் ஜீவகாந்த சக்தி அதிகரிக்கும் அதனால் இறைநிலையானது ஒவ்வொரு நுண்ணிய அந்த விண்துகளை அதிகமாக இயக்குது சுழல் விரைவு அதிகரிக்குது தானாகவே ஆட்டோமேட்டிக் அதனால் சுழல் விரைவு அதிகமாக நமக்கு அதை சார்ஜ் செய்து கொடுத்துடும் ஆனாலும் இந்த சுழல் விரைவு அதிகமாகி உங்களுக்கு சினத்தினால் உயிர் சக்தி போது என்ன நடக்குதுன்னு பாருங்க இந்த சுழல் விரைவு அதிகமானால் ஒரு விண்துகளை இன்னொரு விண்துகள் தள்ளி நிறுத்துறது தானாகவே எதிர்ப்பு அலை விளக்கும் சக்தி உண்டாகுது ஒவ்வொரு அணுவுக்கும் அப்போ அந்த விளக்கும் சக்தியினால் நம்ம உடல் வரையில் இருக்கக்கூடிய சூக்கமும் சரீரோ சரீரம் இந்த விளக்கு ஆற்றலால் எக்ஸ்பேண்ட் ஆகுது அதாவது விரிவு அடைகிறது விரிவு அடைகிறதுன்னா உடலை விட தாண்டி போகிறது உடலை விட தாண்டி போனால் நம்ம உடல் இங்கே இருக்குது இது வரைக்கும் உள்ளே இருக்கக்கூடிய சூக்கம் சரீரம் விரிந்து போச்சுன்னா விரிந்தது மறுபடியும் சுருங்காது ஏன்னா உள்ள போகிறதுக்கு டியூப் கிடையாது அதுக்கு வெளியில் போனால் காற்றுல வந்துடுந்தது அதனால் வெளியே போன அந்த சூக்கும சரீரத்தினுடைய ஒரு அளவு மீண்டும் உட்புகாது அதை தான் உதாரணத்தோடு சொல்கிறாரு ஒரு சித்தர் கரந்த பால் புகா கடைந்த வெண்ணெய் மோர் புகா உடைந்த சங்கி நோசையும் உயிர்களும் உடற்புகா என்று சொல்லுவாங்க அதனால் அது உள்ளே போகாது அப்போ ஒரு சிணம் ஏற்படுற போது எப் எத்தனை அளவுக்கு நம்முடைய சுக்குமசீலம் விரிவடைந்ததோ உடலை தாண்டி போயிட்டோ அது மீண்டும் திரும்புவதில்லை என்று சொன்னால் அவ்வளவும் நட்டம் அப்போது ஒரு மனிதனுக்கு நூறு யூனிட்டு சக்தி உயிர் சக்தி இருக்குதுன்னு சொன்னால் அதில் பத்து வெளியேறி போச்சு இருபது வெளியேறி போச்சுன்னு சொன்னால் அந்த அளவுக்கு அவனுக்கு உயிர் சக்தி குறையுது அப்போது உயிரிழப்பு முதல்ல உண்டாயிடுது அந்த உயிரிழப்பு உண்டாகிற போது இன்னும் என்னென்ன நிகழ்துன்னு பாருங்கள் அந்த எக்ஸ்பேன்ஷன் விரிவடைகிற காலத்தில் மேல் பக்கம் விரிவது தான் உடனே நடக்கும் ஏன்னா லைட்டர் திங்ஸ் வந்து அதாவது லேசான பொருட்களெல்லாம் மேல் பக்கம் நோக்கி தான் ஓடும் அப்படி போது மூளையை தாக்கும் மூளையை போது அந்த மனிதனுக்கு என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்ற அந்த நிதானம் தவறிப்போகுது அதனால் வன்முறையான செயல்களெல்லாம் கூட அப்போது உண்டாகும் முதல் என்ன மூளையினுடைய செயலை கெடுத்து விடுகிறது அதன் பிறகு அதே விரிவாக்கம் என்ன என்ன செய்யுது பாருங்கள் உடலுக்குள்ளாக இரத்த ஓட்டத்திலையும் கலந்து விரியுது விரிகிறபோது இரத்த நாளங்களெல்லாம் போது ப்ளட் ப்ரெஷர் உண்டாகும் ப்ளட் ப்ரெஷருக்கு உண்டான நரம்புகளெல்லாம் துடிக்க ஆரம்பிக்குது இருதயம் படபடப்பு உண்டாகும் நீங்கள் யாருக்கும் சினம் வர்ற போது பார்த்திங்கன்னா இருதய படப்படுப்பு அந்த சினத்தின் அளவுக்கு ஏற்றவாறு இருதயம் படப்படுத்து உண்டாயிடும் எங்கேயோ போய் பார்க்கணும் உங்களுக்கு சினம் வர்ற போதே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கலாம் ஆனால் அப்போ இந்த எண்ணம் வராது அது அதை பார்த்து பார்க்கணுன்ற எண்ணம் வராது அதனால் தெரிஞ்சுக்கிறது இல்லை அப்போது அந்த மாதிரி ப்ளட் ப்ரெஷர் அதிகமாகும் இது இருதயத்தை பாதிக்கும் இருதயத்தில் இருந்து ரத்தம் ஓடு பாருங்கள் உடலில் எல்லா நரம்பு குழாய்களையும் பாதிக்கும் அப்போது உடலில் அது கேடு செய்யாத இடமே இல்லை அத்தகைய கெடுதல் உடலில் வந்து அடிக்கடி இப்படி சினம் கொள்கிறோன்னு வச்சுங்க அந்த சினத்தினுடைய காரணமாக எப்படி இருக்கும் அடிக்கடி இதே சினம் கொண்டு கொண்டு உடலை கெடுத்து கொண்டே இருக்கிறான் என்று சொன்னால் அதிலிருந்து வரக்கூடிய எந்த பகுதி வியாதியாக இருந்தாலும் அது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும் அதிலிருந்து நமக்கு தொன்னந்தான் அவனையும் அழிச்சிடும் மரணம் கூட ஏற்படும் வியாதியின் காரணமாக நீடிச்சுதுன்னா மரணமும் ஏற்படும் இது ஒன்று இதனால் யாரை சினம் சேர்ந்ததோ அவர்களை அழித்துவிடும் என்பது சரியா போச்சா இதை தெரிந்து கொண்டோம் அடுத்தது என்ன கவியில் ஏமப்புடையை சுடும் புன்போன்ற உறவையும் அழித்துவிடும் என்று சொல்றாரு அப்போது யார் பேரில் ஒரு மனிதனுக்கு அடுத்தடுத்து சினம் வருகிறது என்று நீங்க சிந்தனை பண்ணி ஆராய்ச்சியோட கவனிச்சு பாருங்க என்ன உண்மை யார் ஒருவர் ஒருவர் நலத்துக்காகவே தன்னை அர்ப்பணித்து கொண்டு இருந்து மாலை வரைக்கும் அவர்களுக்கே தொண்டு செய்கிறார்களோ அவர்கள் நலத்தையே விரும்பி வாழ்கிறார்களோ அவர்கள் பேரில் தான் மனிதனுக்கு அடுத்தடுத்து சினம் உண்டாகும் இது நன்றி கட்ட செயல் இல்லை அது இயற்கையாகவே அந்த மாதிரி தான் உண்டாகுது சினம் யாராண்ட உண்டாகுதுன்னு சொன்னால் யார் அவர் நன்மைக்காகவே வாழ்ந்து கொண்டு எல்லாம் செய்கிறாங்களோ அவங்க பேரில் தான் அடிக்கடி சினம் உண்டாகுது அப்போது ஒவ்வொரு தடவையும் சினம் உண்டாகிற போது மனதுக்கு துன்பம் வருத்தம் இப்படி அடிக்கடி வருத்தம் ஏற்பட்டு கொண்டே இருந்தால் அந்த நட்பு எங்கே நிலைக்குமா நீடிக்குமா அந்த நட்பு கெட்டு போகும் இதனால்தான் தன்னையும் அழிச்சு விடுது தனக்கு உரிய போன்ற தூய்மையான ஒரு நட்பையும் அழித்து விடுகிறது என்று சொல்கிறாங்க இதை தெரிந்து கொண்ட பிறகு உட்கார்ந்து ஆராய்ந்து பாருங்கள் இன்னும் இந்த சின்னம் எனக்கு தேவையா பல வகையில் சிந்திச்சு பாருங்கள் நமக்கு எத்தனை தடவை சின்னம் வந்தது என்னென்ன செய்தோம் அதனால் லாபம் என்ன நட்டம் என்னான்னு பாருங்கள் ஒன்றும் இல்லை நட்டம்தான் தான் ஆகையினால இனிமே இந்த சிவன் தேவைதானா தேவையில்லை முடிவு வரும் ஆனால் தேவையில்லைன்னு முடிவு வந்துட்ட பிறகு கூட மனிதன் அதை உடனே விட்டுட முடியுதான்னா முடியறதில்லை ஏன்னா மனிதனுக்கு ஒரு வீக்னஸ் உண்டு என்னன்னா பழக்கத்துக்கு அடிமையாயிட்டான் பழக்கத்தையும் விடமாட்டான் அது தேவையில்லை மாத்திரம் நினைக்கிறானே அந்த நினைவையும் மறக்க மாட்டான் பழக்கத்தையும் விடமாட்டான் விளக்கத்தையும் மறக்க மாட்டான் இது ரெண்டுக்கு இடையிலே போராடி கொண்டிருக்கக்கூடிய ஜீவன் தான் அப்படி போது அது தெரிந்து பிறகு கூட அதை விட முடியறதில்லை ஆனால் முறையான பயிற்சியை நான் செய்துட்டோன்னு வச்சுங்களா கட்டாயம் அன்று முதல் கொண்டே அந்த சினத்தை தவிர்த்து விடலாம் அந்த முறையான பயிற்சியை நான் செய்து பார்த்து என்னைப்போல் நூற்றுக்கணக்கானவர்களுக்கு இந்த பயிற்சி அளித்து அவர்களையும் வா வாழ்க்கையில் பின்பற்ற செய்து பார்த்து விளைவை கண்டு எடுத்த முறை ஒன்றே இப்போ நான் எல்லாருக்கும் சொல்கிறேன் என்ன செய்யணும்னா இது பயிற்சி இந்த பயிற்சிக்கு இதுக்காக பெரிய அளவுக்கு நீங்கள் ஒன்றும் முயற்சி எடுக்க வேண்டியது ஒரு நாளைக்கு ஒரு ஒரு அரை மணி நேரம் டைம் வச்சுட்டு உட்காந்துங்க ஒரு பேப்பர் பென்சில் வச்சுக்க வேண்டியது யார் யார் பேரில் எனக்கு சினம் உண்டாகுதுன்ட்டு எழுதிடுங்க சுமார் ஒரு பனிரெண்டு பேர் வர்றதுன்னு வச்சுங்க அடுத்தடுத்து எனக்கு சினம் இந்த பனிரெண்டு பேர் மேலே தான் வருது எழுதிட்டிங்களா அதன் பிறகு மீண்டும் அதை பார்க்கணும் இதில் யார் முக்கியமானவங்க யார் பேரில் அடுத்தடுத்து சினிமா வருதுன்னுட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு நம்பர் ஒன்று ரெண்டு மூணு ஒன்று அந்த சீரியலைஸ் பண்ணிடுங்க முதல்ல யார் யார் பேர்லன்ற போது எல்லார் பேரும் வரும் ஆனால் ரெண்டாவது ரொம்ப முக்கியமானவங்க வரிசையப்படியாக வரும் அப்படி வந்து எழுதிட்டிங்கன்னா இப்போது நீங்கள் பயிற்சிக்கு தயாராகிட்டீங்க இந்த ரெண்டாவது சீரியலைஸ் பண்ணிங்களே அதை எடுத்து மீண்டும் ஒரு பே அதே பேப்பரில் இன்னொரு பக்கம் எழுதி கொள்ளுங்கள் ஒட்டு ரெண்டு மூணு நான் இந்த பயிற்சியை உலகில் உள்ள எல்லா இனத்தவர்களுக்கும் எல்லா நாட்டவருக்கும் கொடுத்துருக்கேன் ஏன்னா இப்போ நீங்களெல்லாம் வெளியில் போனால் அந்த நாட்டில் உள்ள விசேடங்கள் என்னென்ன என்றதை பார்க்கறது தான் டூரிஸ்ட் மாதிரி போவீங்க ஆனால் நான் அப்படி இல்லை அவரவர்கள் அந்தந்த நாட்டு மக்களுடைய குணாதிசயங்கள் அவருடைய கல்ச்சுரல் ஒரு மதிப்பு பண்பாட்டினுடைய மதிப்பு இதை அறிந்து கொண்டு அவர்களுக்கு திருத்தத்துக்கு வேண்டிய ஒரு உதவி செய்கிறதுக்கு தான் போகிறேன் அதனால் இந்த பயிற்சியை கொடுத்துட்டேன் எல்லாம் எழுதிட்டாங்கன்னு வச்சுங்க நான் வந்து ஒரு டெஸ்ட் பண்ணணும்னுட்டு அதை பார்க்குறேன் பரீட்சை என்ன ஒருத்தரை பார்த்து ஐயா நீங்கள் எழுதிட்டிங்களா சரி எழுதிட்டேன் ஏதோ தயவுசெய்து அந்த எழுதின சீட் அப்படி கொடுங்க அண்ண கேட்பான் கொடுத்துருவாங்க அது பார்த்தா நான் கேட்கறது இந்த முதல் ஆள் நம்பர் ஒன்று போட்டிருக்கீங்களே அது யாருங்க அவர் ஆண் இருந்தால் என் மனைவிங்க அண்ணுவார் சரி அது பெண் இருந்தால் இது மேலே இருக்கிறது என் கணவருங்க உலகம் முழுவதும் நான் சுற்றி பார்த்ததில் எண்பது பெர்சன்டே கணவன் மனைவி இந்த ரெண்டு பேர் மேலே தான் சினம் கொள்வது ரொம்ப அதிகமாக ஆபத்தில் இருக்குது இந்த இரண்டு பேருடைய உறவு எவ்வளவு மதிப்புடையதுன்னுட்டு பாருங்க இந்த மதிப்புடைய உறவு இந்த லேசான அதாவது அலட்சியத்தினால் அந்த உறவு பாதிக்கப்படுது அல்லவா பல தடவை ஒருவருக்கு அந்த இழிவான அது மனதுக்கு துன்பத்தை கொடுத்துக்கிட்டே இருந்தால் அந்த உறவே இருக்கும் ஆனால் செல்லடித்த பொறுத்த மாதிரி உள்ளே ஒன்றும் இருக்காது அந்த மாதிரி உறவு போகும் அதனால் இதை பயிற்சியில் கொண்டு வரணும் நீங்க என்ன பண்ணணும் ஒரு நாளைக்கு மறுநாளைக்கு உட்காந்துக்குங்க ஒரு பத்து நிமிஷம் எடுத்துக்கிட்டேங்க அந்த முதல் நாளில் முதல் பேர் எடுத்தீங்களே அந்த பேர் உடைய ஆள் அவர்களுக்கு எனக்கும் இந்த உறவு ஏற்பட்டு எத்தனை காலம் ஆச்சு இந்த காலத்தில் அவர்கள் எனக்கு ஆற்றியுள்ள தொண்டு நன்மைகள் மகிழ்ச்சி என்ன எல்லாம் பார்க்கணும் அப்ப பார்த்தா எத்தனையோ சந்தர்ப்பத்தில் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய இன்பமும் மகிழ்ச்சியும் நன்மைகளும் நினைவு வரும் இவ்வளவு நல்ல நன்மையே நமக்கு செய்தவர்கள் பேரில் நான் சினம் கொள்வது அலட்சியம் பண்ணுவது மனம் வருந்த செய்வது சரியா இல்லை இன்று முதல் கொண்டு நான் இந்த அம்மையார் பேரில் இல்லை இந்த ஐயா பேரில் நான் சினம் கொள்ளவே மாட்டேன் என்று அந்த நுண்மையான அறிவு நிலையில் ஒரு சங்கல்பம் எடுத்து பல தடவை அவர்கள் உள்ள அவர்கள் முகத்தை மனதுக்குள்ளாக கொண்டு வந்து நான் இதுவரைக்கும் தப்பு செய்துட்டேன் இனிமே அந்த தவறு செய்யவே மாட்டேன் உன் பேரில் நான் சினம் கொள்றதே இல்லை அடுத்தபடியாக சினம் கொள்வது ஒன்று ஆனால் எந்த சந்தர்ப்பத்தில் எந்த மாதிரியான சூழ்நிலையில் என்ன சொன்னாங்கன்னா அப்போ சினம் வருது அன்றது மறுபடியும் எண்ணி பாருங்க அந்த மாதிரியான சந்தர்ப்பம் வர்ற போதெல்லாம் உஷார கவனிச்சிட்டே இருந்து இங்கே தான் நான் வழி வழிக்கு விழுந்து விடுறது பழக்கம் நான் வழமாட்டேன் அவங்க என்ன சொன்னாலும் சரி அவங்க என்ன செய்தாலும் சரி நான் சினம் கொள்ள மாட்டேன் என்று தீர்மானம் பண்ணி கொண்டு அந்த மாதிரியான நிலைமைகளை நீங்கள் கடந்து நிற்கிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு தடவை பயிற்சி வந்துட்டுன்னு வச்சிங்க எந்த சமயத்துலேயும் அவர்களை நினைக்கும் போதெல்லாம் இந்த எண்ணங்கள் வரும் அவர்களை போது அவர்களோட பழகும் போதெல்லாம் இந்த எண்ணங்கள் முன்னே வந்து நிற்கும் அதில் இருந்து ஷினா தவிர்க்க வேணும் என்று எடுத்த முடிவு வெற்றிகரமாக முடியும் என்று என்னுடைய அனுபவம் அடுத்துக்கு அதுக்கு அடுத்தது இது ஏழு நாளைக்கு ஒருத்தர் பேர்லேயும் செய்யுங்க ஒரு பத்து பத்து நிமிஷம் அல்லது அஞ்சு அஞ்சு நிமிஷம் ஆனால் ரெண்டு நாளைக்கு போன மூணாவது நாள்லேருந்து ரொம்ப இன்பமாக இருக்கும் ஏன்னா அவங்க செய்த நன்மைகளெல்லாம் கவனித்து பார்க்க முடியுதப்போ அதோட தினசரி வாழ்க்கையில் இப்போ ஏற்பட்டவர்களுக்கு நான் செய்து தீங்கு இப்படி இப்போ நான் திரும்பி வர்றேன் என்ற போது அதில் ஏற்படக்கூடிய சந்தோஷமும் இருக்கும் அதன் பிறகு ஏழு நாள் ஆன பிறகு எட்டாவது நாளைக்கு ரெண்டாவது போட்டிருக்கீங்களே நம்பர் அந்த ஆளை எடுத்துக்கொண்டு அவர் பேரில் ஒரே ஒரு நாள் அந்த பயிற்சி செய்தால் போதும் பத்து நிமிடம் ஏன்னா முதல்ல ஏழு நாள் செய்துட்டதுனால அந்த பயிற்சியினுடைய தன்மையெல்லாம் பயனெல்லாம் இப்போ உங்களாண்டி இருக்குது அதனால் ஒரு எந்த ஆள் மனதில் வைத்துக்கொண்டு பத்து நிமிடம் அந்த பயிற்சி செய்தால் போதும் அப்படி ஒரு நாளைக்கு ஒருத்தராக மற்ற பன்னிரெண்டு பேரில் முதல்ல ஒருத்தருக்கு ஒரு வாரம் போச்சு பதினோரு பேருக்கு பதினோரு நாள் பதினொன்று ஏழும் பதினெட்டு குள்ளாக கம்ப்ளீட்டாக யார் பேர்லேயும் சினம் வராத ஆக்கிக்கொள்ளலாம் நீங்கள் பயிற்சி தான் இப்போ பார்க்குறீங்க அதனால் யார் பேர்லேயும் சினம் வராது அதுவே உங்களுடைய அறிவாட்சி தரமாக மாறிவிடும் அதுவே க பண்பாட்டுத் தன்மையாகவும் மாறிவிடும் அதில் இருந்து சினம் தவிர்த்து விட்டால் மற்ற எல்லா துர்குணங்களும் மாறிவிடும் மனிதனுக்கு அன்பும் கருணையும் தானாகவே ஜொலிக்க ஆரம்பிக்கும் அதிலிருந்து வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இன்பமாக இன்னும் நிறைவாக நிறைவாக யாருடன் நட்போடு இருப்பவர்கள் இருப்பதாக அமையும் என்று கூறி இந்த பயிற்சி செய்து வாழ்க்கையை வளமாக்கி கொண்டு நீங்களும் வாழணும் இந்த பயிற்சியின் மூலமாக நீங்கள் பெற்ற வெற்றி உங்களுக்கு ஒரு குழந்தை உண்டாகுமேயானால் அந்த குழந்தையும் கருவில் திருவுடையார் என்ற முறையில் அவர்களுக்கு உன்னுடைய பயிற்சியினுடைய பலன் வாழ்க்கையிலே பார்க்கலாம் என்று கூறி நீங்கள் அனைவரும் உடல் நலம் நீங்கள் ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெஞ்ஞானம் இவற்றில் ஓங்கி சிறப்பாக வாழ வேண்டும் என்று வாழ்த்தி ஒரே நிறைவு வாழ்க வளமுடன்